ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பழங்கள், அதாவது காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்றது மூலம் அந்த ஆயிலை வந்துட்டு குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், அவங்க என்னென்ன பேஸ் பேக்கெட்லாம் போட்டுக்கிட்டாங்கன்னா அந்த ஆயில் ஸ்கின் வந்துட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகள்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது என்னென்ன healthy food சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல், அதாவது Healthy தமிழா சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர ஆரோக்கியமான சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆயில் ஸ்கின் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பெரும்பாலான பிரச்சனையாக இருந்து வருதுங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட ஃப்ரெஷ்ஷாக நம்மளால் கிளம்ப முடியாது. கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே எண்ணெய் வடிய, முகத்தில் எண்ணெய் வடிய ஆரம்பிச்சிரும். எண்ணெய் பசையை வந்து நம்ம முழுசுமாக வந்துட்டு குறைக்க முடியாது. அதை வந்துட்டு கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கான டிப்ஸை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக நம்ம முகத்தில் வலியக்கூடிய ஆயிலை வந்துட்டு நம்ம குறைக்கலாம். நம்ம வந்துட்டு ஆயிலை ரொம்ப குறைச்சோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்க செல்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேஸில் ஆயில் இல்லை போல் அப்படின்னு நினச்சிட்டு அது இன்னும் அதிகமாக செக்ரிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் இன்னும் தான் அதிகமாக ஃபேஸில் எண்ணெய் வடிய ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்துட்டு அதை அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தீர்க்கலாம். அதுக்கான ஹெல்த்தியான டிப்ஸும் நான் சொல்கிறேன். அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. பொதுவாகவே இந்த ஆயில் ஸ்கின் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, முகத்தை அடிக்கடி கழுவுதல் அல்லது எண்ணெய் பசை நீங்கும் பொருட்களை பயன்படுத்தவும், சரியான மாய்ஸ்சரைசரை தேர்ந்தெடுக்கவும், சன்ஸ்கிரீனை தவிர்க்க வேண்டாம், மேக்கப்பை குறைச்சிக்கோங்க, ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள், தண்ணீரை நிறைய குடிக்கவும், அழுத்தங்களை தவிர்க்கவும். முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், முகப்பரு, வெண்புள்ளிகள் போன்ற அடைப்பட்ட துளைகள் போன்ற தோல் பிரச்சனைகளுக்கு எண்ணெய் பசை ஒரு நிவாரணியாக கருதப்பட்டு வருதுங்க. இந்த எண்ணெய் சருமம் உள்ளவர்களுக்கு தோல் புடைப்புகள் வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. எண்ணெய் சருமத்திற்கான சில எளிய அழகு பராமரிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த எண்ணெய் பசை உள்ள ஸ்கின்னை நம்ம கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் சரும பராமரிப்பு பார்த்திங்கன்னா நிறைய சோப்புகளையும் எண்ணெய் சருமத்தை சுத்தம் செய்வதை மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. எக்காரணம் கொண்டும் முகத்துக்கு சிராய்ப்பு உண்டாக்கும் சுத்திகரிப்புகள் எதுவும் வேண்டாங்க. இது சருமத்தின் இயற்கையான ஈரப்பதத்தை அகற்றக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சரும சுரப்பிகள் அதிக எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்த சாலிசிலிக் அமிலம், தேயிலை, மர எண்ணெய், வேம்பு, மஞ்சள், தேன் இதெல்லாம் வந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா எண்ணெய் ஆயிலை வந்துட்டு கொஞ்சம் குறைக்கிறத நம்ம கட்டுப்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் பசை முகத்தில் அதிகமாக இருக்கவங்க வாரம் ஒரு முறை அல்லது 2 முறை எண்ணெய் சருமத்தை ஸ்க்ரப் செஞ்சுட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் சரும குறிப்புகளில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான எண்ணெய் சருமம் சருமத்தின் மேற்பரப்பில் இறந்த சரும செல்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பருக்கள், முகப்பரு, ஒயிட் ஹெட்ஸ் மற்றும் கரும்புள்ளிகள் மற்றும் நிச்சயமான மந்தமான தோலை உண்டாக்குகிறது. அழுக்கு மற்றும் இறந்த சரும செல்களை நீக்கவும் செய்கிறது. சருமத்தின் மேற்பரப்பை புதுப்பிக்கவும் முகப்பருவை தடுக்கவும் இந்த வழக்கமான பராமரிப்பில் ஸ்க்ரப் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது கொஞ்சம் கட்டுப்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லாமல் முகத்தை ஃபேஸ் பேக்கு போட்டும் இந்த எண்ணெய் பசை இருக்க ஸ்கின்னை வந்துட்டு கொஞ்சம் குறைக்கலாம். குறிப்பாக ஆயில் ஸ்கின்னுக்கு பார்த்தீங்கன்னா பப்பாளி ஒரு சிறந்த மெடிசனாக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பப்பாளி பழத்தை பிசைஞ்சு எலுமிச்சை சாறு சேர்த்து முகத்தில் மசாஜ் செஞ்சுட்டு வந்து 20 நிமிஷம் விட்டுட்டு வாஷ் பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. ஆப்பிளை உரித்து மெல்லிய துண்டுகளாக வெட்டி பிறகு மசிச்சு தேன் கலந்து முகத்தில் பேஸ்ட் போல் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் முகத்துக்கு பளபளப்பாக இருப்பதோடு ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆல்கஹால் டோனார்னு ஒன்று இருக்குது. அதை வந்துட்டு யூஸ் பண்ணுறதுனால எண்ணெய் சருமத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான டோனராக அது இருக்குது. தினமும் டோனிங் செய்வது அதிகப்படியான எண்ணெயை அகற்றக்கூடியதாக இருக்குங்க. சருமத்தில் உள்ள அழுக்கையும் இதை வெளியேற்ற செய்ய உதவுது. அது மட்டும் இல்லாமல் பன்னீர் இருக்குது இல்லைங்களா, அந்த பன்னீருடன் சருமத்துக்கு ஏற்ற டோனார் சேர்ப்பது நல்ல ஒரு பராமரிப்புக்குரியதாக இருக்குது. சருமத்தை சரியாக பராமரிக்க ஆல்கஹால் இல்லாத டோனரை பயன்படுத்தினால் முகத்துக்கு ஒரு நல்ல பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஃபேஸ் பேக்காக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆயில் ஸ்கின் பிரச்சனை இருக்கவங்க என்னென்ன பொருட்கள்லாம் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக எண்ணெய் பசை இருக்கக்கூடியவங்க என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் பசை இருக்கிறவங்க அதிகமாக என்னென்ன பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்த்து நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகள், குறிப்பாக பச்சையம் இலை காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த மீன் போன்றவற்றை உணவில் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்துட்டு வந்தோம்னா படிப்படியாக நம்ம சருமத்தில் வலியக்கூடிய எண்ணெய் பசையை நீக்கலாங்க. சருமத்தின் எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்த மற்றும் வைட்டமின் ஏ, சி, இ நிறைந்த சத்துக்களை இருக்கக்கூடிய பழங்களையா ஃப்ரூட்ஸாக இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா அதை படிப்படியாக குறைச்சிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளரிக்காய், தர்பூசணி, ஆரஞ்சு இந்த மாதிரி நிறைய பழங்கள் சாப்பிட்றதுனாலையும் அதை குறைக்கலாங்க. கீரைகள், ப்ரொக்கோலி, கேரட் இது மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னாவும் அதை கட்டுப்படுத்தலாம். முழு தானியங்கள் சாப்பிட்லாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸு, பருப்பு வகைகள், நட்ஸு இது மாதிரி சாப்பிட்டாலும் நம்ம வந்துட்டு குறைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. புரதச்சத்துக்கள் நிறைந்ததுள்ள இருக்கக்கூடிய மீன், முட்டை, பருப்பு வகைகள் இதெல்லாம் சாப்பிட்றதுனாலையும் கட்டுப்படுத்தலாங்க. வைட்டமின் ஏ, சி, இ இருக்கக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு, சிட்ரஸ் பழங்கள், பெர்ரி, அவகாடா இந்த மாதிரி பழங்கள்லாம் சாப்பிட்றது மூலமாகவும் நம்ம படிப்படியாக ஆயில் இருக்கக்கூடிய ஃபேஸை வந்துட்டு நம்ம குறைச்சிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் தவிர்க்க வேண்டிய உணவுகள் நம்ம தவிர்த்து தாங்க ஆகணும்.
அப்படி பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் எண்ணெய் வடிகிறத வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணலாங்க. க்ரீமெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் இயற்கை வைத்தியத்திலே நம்ம எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த ஆயில் ஸ்கின்னை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்தானி மெட்ரி, கற்றாழை, தேன், எலுமிச்சை சாறு, வேப்பிலை, சந்தனம் இது மாதிரியெல்லாம் நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸில் வழியக்கூடிய எண்ணெய்களை நம்ம கட்டுப்படுத்தலாங்க. முல்தானி மெட்டி பார்த்தீங்கன்னா அது கூட மஞ்சள், முல்தானி மட்டி இதை ரெண்டையும் சேர்த்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எண்ணெய் பசையை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். கற்றாழை இலை வந்துட்டு சருமத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை நீக்கி துளைகளை சுருக்க உதவுதாங்க. அது மட்டும் இல்லாமல் தேன் அப்ளை பண்ணுறதுனால இது சருமத்திற்கு ஈரப்பதத்தை அளிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த எலுமிச்சை சாறு பார்த்தீங்கன்னா தண்ணீரோட கலந்து காட்டன் உருண்டைகளால் முகத்தில் மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எண்ணெயை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேப்பிலை பார்த்தீங்கன்னா அந்த வேப்பிலையை கொதிக்க வைத்து தண்ணீரை கொண்டு முகம் கழுவுவது கிருமிகளை நீக்குங்க. எண்ணெய் பசையை குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சந்தனத்தை ஃபேஸ் வேக் செய்து தடவுவதை சருமத்தை குளிர்ச்சியாகவும் சிவப்பை குறைக்கவும் உதவுவதாக இது பணிபுரிகிறதாக சொல்கிறாங்க. முகத்தை கழுவுதல் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 2 முறை மென்மையான அல்லது சல்ஃபேட் இல்லாத ஃபேஸ் வாஷை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த எண்ணெய் பசை இருக்கிறத கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ரோஸ் வாட்டர் போன்ற இயற்கையான டோனர்களையும் பயன்படுத்தி சருமத்தின் pH அளவையும் பராமரிக்க உதவுதுங்க. மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் சருமம் இருக்கவங்க வந்துட்டு வறண்டு போகாமல் இருக்க எண்ணெய் இல்லாத, அதாவது நான் ஹோமோடோனிக் அப்படிங்கிற மாய்ஸ்சரைசரை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். எண்ணெய் பசை அதிகமாக இருக்கும்போது பிளாட்டிங் பேப்பரை பயன்படுத்தலாங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலேயே நம்ம வந்துட்டு இந்த எண்ணெய் பசையை குறைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தண்ணீர் குடிக்கிறதுனாலையும் நம்ம ஃபேஸில் இருக்க ஆயிலை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். மேக்கப் வந்து அதிகமாக போடக்கூடாது. முகத்தை அடிக்கடி தொடுறதோ இல்லை அந்த முகப்பருக்களை கிள்ளுறதுனாலையோ இது மாதிரி பிரச்சனைகளாலையும் கூட முகத்தில் வந்துட்டு எண்ணெய் வழியக்கூடியதாக இருக்கும். முகப்பரு அதிகமாக வரக்கூடிய காரணமும் இருக்குங்க. மன அழுத்தம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இது மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிட்டு வர மூலம் படிப்படியாக முகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசைகளை நீக்க வைக்கலாம். இந்த கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இதெல்லாம் வந்துட்டு வராமல் நம்ம தடுக்கலாங்க. பொதுவாகவே இந்த ஆயில் ஸ்கின் பிரச்சனைகள் இருப்பவங்க வந்துட்டு என்னென்னலாம் சந்திக்கக்கூடியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சருமத்தில் அதிகப்படியான எண்ணெய் பிசுபிசுப்பு, பெரிய துளைகள், கரும்புள்ளிகள் மற்றும் முகப்பருக்கள் போன்ற நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சருமத்தை பராமரிக்க சல்ஃபேட் இல்லாத கிளிசரன்கள், ஆயில் இல்லாத மாய்ஸ்சரைசர்கள் பயன்படுத்துதல், க்ரீன் tea அல்லது கற்றாழை ஜெல் போன்றவற்றை உபயோகித்து வந்தால், முகத்தை தொடுவதை தவிர்த்து வந்தால், தண்ணீர் அதிகம் குடிப்பதன் மூலம் இப்படியெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா ஃபேஸில் வழியக்கூடிய எண்ணெய்களை கொஞ்சம் படிப்படியாக குறைச்சிட்டு வரலாங்க.
என்ன நண்பர்களே, நான் சொன்ன இந்த வீடியோ பதிவுகளில் கொடுத்துருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக தான் இருந்திருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.